arachuvitta rasam paruppu thogayal. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி காம்பு, சாஃப்டாக இருக்கிற காம்பு போட்டுருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் துவர்தால், மிளகு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பருப்பு தொகையலுக்கு நல்லெண்ணெய் குத்தி வ வறுத்துட்டேன். இதை அதே கடாயில் வித்தவுட் ஆயிலில் ஃப்ரை பண்ணிட்டுருக்கேன். புளி உப்பு நனைச்சி வச்சுருக்கேன். ஸ்டவ் நிறுத்திடுறேன். பருப்பட்டுட்டு ஸ்டவ் நிறுத்திட்டு ரசப்பொடி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சப்பொடி கொஞ்சம், கொஞ்சம் ஃப்ரெஷ் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இவ்வளோ பெரிய தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்து அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பருப்பு தொகையில் அரைச்சிண்டு அதுலேயே ரசத்துக்கும் அரைச்சிக்கலாம். சீரகம், துவரம் பருப்பு, இது ரசப்பொடி போட்டாலும் வறுத்து சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை நிறைய சேர்த்துருக்கோம். கருவேப்பிலையை தூக்கி வெளியில் வைக்கிறவங்க இதில் இப்படி போட்டு அரைச்சி கொடுக்கச்சு அந்த சத்து அவங்களுக்கு சேர்ந்துடும், ரசமும் மணமாக இருக்கும். என்றைக்கு நம்ம பசி இல்லைன்னு ஃபீல் பண்ணுறோமோ இந்த மாதிரி அரைச்சி விட்ட ரசம் பண்ணும்போது பசி தானே எடுக்கும். மிளகுக்கு பசியை தூண்டுற சக்தியும் இருக்குது. கோல்ட் காஃப் எது இருந்தாலும் அதை கட்டுப்படுத்துகிற அந்த சக்தியும் இருக்குது. பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிட்லாம். நம்ம வயிற்றுல இருக்கிற ப்ராப்ளமும் எதுவாக இருந்தாலும் சரியாக போயிடும்.
பசி இல்லாமல் இருக்கும். அந்த சமயத்துக்கு இந்த ரசம் பண்ணி சாப்பிடச்சே அமிர்தமாக இருக்கும். ஒரு கொதி வரச்சே அடுப்பை நிறுத்திடலாம். வறுத்து அரைச்சி பண்ணியிருக்கிறதால நிறைய நேரம் கொதிக்க வேண்டாம். தாளிப்பும் சேர்க்கலாம். தாளிப்புக்கு ரெடி பண்ணுறேன். இப்போ புளி, உப்பு, வெல்லம் வெந்நீரில் கொதிக்கிற வெந்நீரில் ஊற வச்சிருந்தாலும் கொதி வரச்சே அந்த புளியோட தன்மையெல்லாம் அந்த புளிப்பு தன்மை வெளிப்படும். நெய்யில் தாளிப்பு சேர்க்கச்சே சுவை கூடும். அரைச்சு விட்ட ரசம் பருப்பு தொகையல்.